ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய அண்மைக்கால செயற்பாடுகள் கட்சி நலன்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட முன்னணி தோழர்களோடு கலந்து பேசியிருக்கிறோம். அது தொடர்பான முடிவை விரைவில் அறிவிப்போம்.
தமிழ்நாட்டில் மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆறு மாதங்கள் தற்பொழுது அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
நான் தெரியாம தான் கேட்கிறேன், எதுக்கு நீக்கணும்?
ஆதவ் அர்ஜுனா கட்சி ஏன் சார் தி
ஏ எதுக்கு நீக்கணும் சொல்லுங்க? என்ன அவரு இந்த மக்களுக்கு எதிர்ப்பா செய்து விட்டாரா, இல்ல வேற வந்து கட்சிக்கு எதிர்ப்பா செயல்பட்டு விட்டாரா? இதுக்காக போய் கட்சியில வந்து விளக்குறாங்க, அப்புறாக்கு இப்படிராக்குன்னு என்னங்க இது பேச்சு?
மியூசிக்.
அப்புறம் ஜனநாயக மாநாடு நடத்துறதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? கேட்பான்ல, உங்களை மாதிரி ஒரு ஆள் வந்து கேட்பேன், என்னங்க ஜனநாயகம் மாநாடு நடத்திவிட்டு கூட்டணி எதிர்த்து பேசினார் அப்படின்னு நீ கட்சியை விட்டு தூக்குவேன்னு கேட்கிற, அவங்களுக்கு யார் பதில் சொல்லுவா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஸோ திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கான ஒரு ஒரு சதியாக கூட அந்த நிகழ்வை பார்த்துருந்தாங்க, மதிப்பிட்டிருந்தாங்க.
அந்த வகையில் பாராட்டுக்கள், வெற்றிகள் உண்மையே நடந்திருக்குது. அந்த நிகழ்வு நல்ல விஷயம் தானே.
ஆஹா, காட்டிட்டான்டா அவன் விசுவாசத்தை காட்டிட்டான்டா. ஐயா, ஒரு நாரப்பலுக்கு இறக்கப்பட்டதுக்கு இப்படி நாரி போய் அமனக்கட்டியா கலந்துக்கிடு.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
ஸோ திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கான ஒரு ஒரு சதியாக கூட அந்த நிகழ்வை.
ஏய் ஏய், நான் தான் எடுத்து விட்டேன்.
அந்த வகையில் பாராட்டுக்கள், வெற்றிகள் உண்மையே நடந்திருக்குது. அந்த நிகழ்வு நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயமா அது?
இல்லை என்ன
அந்த நிகழ்வு நல்ல விஷயம்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அந்த நிகழ்வுல கலந்து கொண்டது யாரு?
யாரு?
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
எவ்வளவு பெரிய போராளிங்க இதெல்லாம். வந்து நீங்க வந்து சாதாரணமா நினைக்காதீங்க.
எவ்வளவு எவ்வளவு முக்கியமான நிகழ்வு சார், அருமையான நிகழ்வு, ரொம்ப முக்கியமான நிகழ்வு.
மிக அருமையான நிகழ்வு. ம்
ஏன் புறக்கணிச்சிட்டீங்க?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
அதாவது எங்க தலைவர் புறக்கணித்திருக்கலாம்.
அதான் ஏன்?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
அதாவது நாங்கள் ஒரு கூட்டணியில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அப்போ ஒரு கூட்டணியில் இருக்கும் பொழுது அப்போ அந்த அவையில் போய் நம்ம போய் இருந்தோம்னா அவங்க திமுகவை எதிர்த்து தான் அதிகமாக பேசப்பட்டது. அப்போ எங்கள் தலைவர் அந்த அவையில் இருப்பது நாகரிகம் இல்லைல்ல.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
அப்போ எங்கள் தலைவர் எவ்வளவு ஒரு முன்னுணர்ந்து இது நம்ம போனால் சரியாக இருக்காது, இன்னமும் நம்ம போனோம்னா அவங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கு.
கூட்டணிக்கு பயந்து,
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கூட்டணிக்கு பயந்து
விடுதலை சிறுத்தைகள் வரலாற்றில் பயந்தோம் என்று நீங்க அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க தயவு செய்து.
சார்.
மாமா கோவம் வந்துருச்சு.
இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
தலைவருடைய அந்த இது படிச்சீங்களா? ஆறு பக்கம் ஏழு பக்கம் எட்டு பக்கம் வந்து எழுதியிருந்தார்ல, அது ரொம்ப முக்கியமானது.
படிச்சோம் படிச்சோம் சார், படிச்சோம் சார், படிச்சோம்.
கள்ளுக்கடைக்கு பக்கத்தில் உட்காந்து நீங்கள் பாலை குடிச்சிங்கனாலும் என்ன வரும்? டேய் போடுறான் அவன் கல் அடிக்கிறான் அப்படின்னு தானே பா கிராமங்களில் சொல்லுவாங்க.
நாயே அடுத்தவங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற? பேசாம இளநீ வெட்டி குடுறா.
இருந்தாலும் நம்ம அங்கே போய் கலந்துக்கிட்டோம்னா என்ன ஆகும்? இவங்க பாடுறா திமுகவுக்கு எதிர்ப்பாக விஜயும் விடுதலை சிறுத்தையும் சேர்ந்துட்டாங்க அவருக்கு.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா? பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்க தாங்க மாட்டேன்.
அப்படின்னா நம்ம ஏன் சிராக் பாஸ்வானை போய் சந்திக்கிறோம்? சேர்ந்து நிப்ப வாங்கன்னு சொல்லணும். பாஜக கூட்டணியில் இருக்கிற மத்திய அமைச்சர் ஏன் மாயாவதியை போய் பார்க்கணும்? ராம்தாஸ் அத்வலேவை பார்க்கணும்?
சார் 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 இருங்க இருங்க. நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. மீசிய வளர்க்காம வரைஞ்சிருக்கேடா அப்படின்னு நினைச்சானு சிரிக்கிறீங்க. இருக்கிறேன் வச்சுக்கிறேன், இல்லாதே வரைஞ்சுக்கிறேன்.
உங்களுக்கு அங்க என்ன தேவை ஏற்பட்டது? அங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்கள கூட உங்களால சந்திச்சிட முடியும். ஆனா ஒரு எந்த கூட்டணி இல்லாத ஒரு தனிநபர், அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், அவர் மேடை ஏறுறார், நம்ம கூட போய் நின்னோம்னா கூட்டணியில ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயப்படும்னா லாஜிக்கே இல்லை இல்ல சார்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா
சார்? கல்லு கடை தானே அதுவும்.
ஆமாங்க,
அங்க போய் நின்னு பால் குடிச்சீங்கனாலும் கேட்பாங்க இல்ல.
அதாவது
அந்த பால் பிரச்சனை இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
எங்களுக்கு யாரும் வகுப்பெடுக்க தேவையில்லை, எங்களுக்கு யாரும் பிரஷர் கொடுக்க முடியாது, எங்களை எல்லாம் யாரும் கட்டுப்படுத்த முடியாது. நாங்கள் எங்க தடை போட்டீங்கன்னா அங்க நாங்க மீறுவோம்.
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
யாரை பார்த்து பயப்பட மாட்டோம்ங்க.
முன்னாடி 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 அப்படி இருந்தீங்க சொல்ற வரலாறுல புரிஞ்சுக்க முடியுது.
எங்களுக்கு ஒரு ஜனநாயகம் இருக்குது. எப்பயா
இப்ப
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இல்ல, எப்பனாலும் சிறுத்தை சிறுத்தவன், நாங்கள் எதற்கும் பயப்பட மாட்டோம். அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடிதானே.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா. ஏய்
விஜயே சொல்றாருல சார்.
என்ன சொல்றாரு?
திருமாக்கு வர முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடி இருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்றாருல.
ம், தம்பி புரிஞ்சுட்டாரு.
புரிஞ்சுக்கிட்டாரு.
புரிஞ்சுட்டாருன்னா ரைட்டு தான், விடுங்க.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா?
இருபத்தி ஆறு தேர்தல், அதுல இருநூறுன்னு இருமாப்போட பேசிட்டு இருக்காங்க. யார் பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியும்.
நக்கல்யா அவனுக்கு.
அப்படியெல்லாம் அந்த வலுவான கூட்டணி எல்லாம் இருக்காதுன்றாரு.
கத்தம், bye bye, tata, good bye, Gaya.
அது அவருடைய ஆசைங்க, அவருடைய கனவுங்க.
சரி, அவரு தான் சொல்றாரு. உங்க துணை பொதுச் செயலாளர்
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
திருமாவோட அனுமதியோட தான் ஆதவ் அர்ஜுன் அந்த நிகழ்வுல
எங்கள் தலைவர் மட்டும் சொல்லி இருந்தால் அன்பு தம்பி நீ போக வேண்டாம் போயிருக்க மாட்டார்.
அப்படி ஒரு ஜனநாயகவாதி ஏன் நோட்டீஸ் அனுப்புவோம்னு சொல்றது?
யாருக்கு?
ஆதவ் அர்ஜுனுக்கு.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
திருமாவுக்கே உடன்பாடு இல்லாத ஒரு விஷயத்தை தானே துணை பொதுச் செயலாளர் பேசியிருக்காரு
அதுதான் வெல்லும் ஜனநாயகம் என்ற ஜனநாயகத்தின் பேரில் மாநாடு நடத்திய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
சார்.
எங்கள் கட்சியில் கருத்துக்களை, ஆமாங்க, அதுவும் ஜனநாயகம் தானே.
அப்படி ஒரு ஜனநாயகத்துல நோட்டீஸ் நீ நீக்குவாங்கன்னு வேற பேசிட்டு இருக்காங்க.
அப்படிலாம் நீக்கல மாட்டான். எதுக்கு நீக்கிறான்?
ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய அண்மைக்கால செயற்பாடுகள் கட்சி நலன்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட முன்னணி தோழர்களோடு கலந்து பேசியிருக்கிறோம். அது தொடர்பான முடிவை விரைவில் அறிவிப்போம்.
தமிழ்நாட்டில் மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆறு மாதங்கள் தற்பொழுது அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
நான் தெரியாம தான் கேட்கிறேன், எதுக்கு நீக்கிறான்?
ஆதவ அர்ஜுன் நம்ம கட்சியிலிருந்து ஏன் சார் தீ தீ
ஏ எதுக்கு நீக்கணும் சொல்லுங்க? என்ன அவரு இந்த மக்களுக்கு எதிர்ப்பா செய்து விட்டாரா, இல்ல வேற வந்து கட்சிக்கு எதிர்ப்பா செயல்பட்டு விட்டாரா?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ டாய் அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
இதுக்காக போய் கட்சியில வந்து விளக்குறாங்க, அப்புறாக்குன்னு இப்படிராக்குன்னு என்னங்க இது பேச்சு?
மியூசிக்.
அப்புறம் ஜனநாயக மாநாடு நடத்துறதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? கேட்பான்ல, உங்களை மாதிரி ஒரு ஆள் வந்து கேட்பேன், என்னங்க ஜனநாயகம் மாநாடு நடத்திவிட்டு கூட்டணி எதிர்த்து பேசினார் அப்படின்னு நீ கட்சியை விட்டு தூக்குவேன்னு கேட்கிற, அவங்களுக்கு யார் பதில் சொல்லுவா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஆனாலும் கூட அவரை வந்து கட்சியை விட்டு நேக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இங்க பிரச்சனை இல்லை.
மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வருன்றாரு.
அது வந்து இங்க பாருங்க, நீங்க மன்னராட்சிக்கு சொல்றது என்னன்றது எங்களுக்கு என்ன புரியாம ஒண்ணும் இல்லை.
எங்க டேய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
கரெக்டா? என்ன என்ன சொல்றாரு, எது என்ன சொல்றாரு?
இப்ப நான் சொல்லியிருந்தோம்.
அது என்ன என்ன என்னை பொறுத்த வரைக்கும் மக்களாட்சி நடக்குது. இவங்க ஏன் மன்னராட்சி சொன்னாலும் எனக்கு புரியல.
ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆட்சி நடக்குது, வாரிசு வாரிசா வந்து அடுத்தடுத்த தலைமை பதவிகளுக்கு வராங்க.
அதுக்கு என்ன அதுக்கு அதுக்கு என்னங்க செய்யறது?
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.